Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சினிமா திரை ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் பாலாவை பற்றி பேசும்போது இப்போ உங்களை போன்ற நபர்கள்ட்ட அதை கேட்பது சரியா இருக்கும். சமூகத்தில் விளிம்புநிலை மக்களை பற்றி எடுக்கிறாரு, பாதிக்கப்பட்டவர்களை பற்றி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே. நடிகர்களை அவர் வந்து பாடாப்படுத்துறாரு. குறிப்பா இந்த ஒரு திரைப்படம் பரதேசி, அதுல முரளி மகனா இருக்கட்டும், அதில் நடித்த அந்த நடிகை வேதிகாவா, அவங்க அடிக்கிற காட்சி ஒன்று வெளியாச்சு பார்த்தீங்களா? சும்மா ஒரு ஷார்ட் இப்படி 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 உட்காந்துக்கிட்டு இப்படி வச்சுட்டு சல்லு சொல்லு சொல்லுன்னு போட்டு அடிக்கிற காட்சியெல்லாம் பார்த்துட்டு பலர் வந்து மனித உரிமை அமைப்புகள்லாம் இது என்ன இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்துச்சு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? இது நெஜத்தாலே கம்புல அடிக்கிறது, சாட்டையால் அடிக்கிற சீன்லாம் யதார்த்தமாக வர்ற வருது, மூஞ்சி முகரையில எத்த வர்றது, தார தப்பட்டையில் சரத்குமார் பொண்ணு வரலட்சுமிக்கு இந்த இடத்துல அடி, அவங்களே ஒரு இதில் சொல்லியிருந்தாங்க, ஆர்கே சுரேஷ் நேச்சுரலாகவே ஏதோ எத்திட்டாரா இந்த இடத்துல, அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணாங்க, இந்த எலும்பு இந்த கழுத்து எலும்பு உடஞ்சிருச்சுன்னுலாம் சொன்னாங்க. இதெல்லாம் யதார்த்தங்கிற பேர்ல தேவையா? பாலா படத்துல மட்டும் இது அதிகம் நடக்குதா? இது எப்படி பார்க்கணும்?
இல்லை, பாலா படத்தில் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பல இயக்குநர்கள் வந்து இந்த மாதிரி அது ஒரு காலகட்டம். சினிமாவை வந்து இல்லை, அது சினிமாவை வந்து ஒரு காலங்களில் குருகுலம் மாதிரி வச்சுருந்தாங்க.
இப்ப பாரதி ராஜா அடிப்பாருன்னு சொல்லுவாங்க எல்லாரும்,
ஒரு ஒரு டைரக்டரு, அவர்கிட்ட நீங்கள் ஒரு பத்து படம் ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் டேரக்டர் ஆக முடியும். அப்போ நீங்கள் அந்த டேரக்டர்கிட்ட உதவியாளராக சேரணும்னா போய் அவர் வீட்டில் முதல்ல காய்கறி வாங்கி கொடுக்கணும், பால் வாங்கி கொடுக்கணும், அதற்கு பிறகு அவர் கை கால் அமுக்கி விடணும், அதற்கு பிறகு அவருக்கு பேடை தூக்கிட்டு போகணும், அப்புறம் அவர் கேட்குறப்பெல்லாம் சிகரெட் கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு கட்டமாக இருக்கும். ஒரு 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 அஞ்சு படத்துக்கு மேலே தான் நீங்கள் டிஸ்கஷன் ரூமுக்குள்ளே போக முடியும். ஒரு ஆறு ஏழு படத்துக்கு பிறகு தான் எடிட்டிங் ரூமுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருந்துச்சு சினிமாவில். அது பாலா அவர்களுடைய காலம் வரைக்கும் இருந்துச்சு. அதற்கு பிறகு ஒரு செட்டு வருது, கௌதம் வாசுதேவ் மேனன், செல்வராகவன், அவங்கெல்லாம் வந்து வந்து அசிஸ்டன்ட் டேரக்டரோட உட்காந்து தம் அடிச்சுக்கிட்டு கேஷுவலாக அப்புறம் என்ன பண்ணலாம், கெட்ட வார்த்தை பேசுது பேசிக்கிட்டு இல்லை, அங்கே கொஞ்சம் ஒரு ஒரு சுதந்திரம் இருந்துச்சு.
இங்கிலீஷ்ல கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு, கெட்ட வார்த்தை இங்கிலீஷ் தான்
அந்த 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 செட்டு உள்ளே வர்றப்ப சினிமாவை வந்து ஒரு வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகிறாங்க, வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகிறாங்க. உதவியாளர் அப்படிங்கிறத அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுங்கிறத ஏடி ஆக்குனாங்க, ஏடி அப்படிங்கிறாங்க.
ஏடி
அது நிறைய பெண்கள் இவங்கெல்லாம் ஏடிஆர்.
மாதவன் மேடியான காலகட்டம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஏடி ஆகிட்டாங்க.
அதுக்கு பிறகு புதிய பெண்கள் நிறைய உதவி இயக்குநர்கள் வர்றாங்க. அந்த அந்த காலகட்டத்துக்கு பிறகு அந்த டிரான்ஸ்மிஷன் ஆகுது. செல்வராகவன், கௌதம் இவங்க காலகட்டத்துக்கு பிறகு தான் பெண் நிறைய பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள்லாம் அவங்க காலகட்டத்திலாம் பெண் உதவி இயக்குநர்கள் வர்றாங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டம் பாலா வந்து அவர் அந்த காலகட்டத்தில் இருக்கிறார். ஆனால் இதில் என்ன பெரிய பியூட்டினா, பாலு மகேந்திரா அந்த மாதிரி கிடையாது.
அவர் யாரையும் அடிக்க மாட்டாரு.
அவர் அவர் சத்தமாக கூட பேச மாட்டார். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் அவர் அவருடைய ஸ்டைல் வந்து ஷூட்டிங் அந்த ஃப்ளோரே ரொம்ப அமைதியாக எடுக்கக்கூடியவர். அந்த காட்சிகளை ரொம்ப இதாக சொல்லி கொடுக்கக்கூடியவர். ஆனால் இவருக்கு வந்து ஒரு வேலை சரியாக வரல, நம்ம ஒரு காட்சி சொல்கிறோம், யூனிட் நிற்கிது, நூற்றம்பது பேர் நிற்கிறாங்க, செலவு ஆகிட்டு இருக்கு, நம்ம நினைச்ச காட்சி வரல, அப்போ வந்து ஒரு சில நேரங்களில் கோவப்படக்கூடிய விஷயங்கள் சில டேரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள டேரக்டர்ஸ் அது இல்லை. ஆனால் வந்து இப்போ அவர் கொஞ்சம் மாறி இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ கொஞ்சம் வந்து தன்னை பக்குவப்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அது ஒரு காலகட்டம், இவர் அந்த காலகட்டத்தில் இருக்கிறார். இன்னைக்கு எந்த அளவுக்கு நடிகர்கள் வந்து அப்படி யாரும் பண்ணால் இன்னைக்கு நடிகர்களும் இருக்க மாட்டாங்க, அது மாதிரி அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இன்னும் உள்ள சூழ்நிலை அது மாறி இருக்கு. பட் இவர் அந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால அது அப்படியே இருக்கிறார்.
இவருக்கு அந்த தன்மை இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஃபியூடல் மென்டாலிட்டி மாதிரி இருக்கு.
அது ஒரு நமக்கு நினைச்சது வரல, ஒரு பிடிவாதம் தான். நம்ம நினைச்ச காட்சி வரல, முதல் தடவை சொல்லி பார்ப்பாங்க, ரெண்டாவது தடவை சொல்லி பார்ப்பாங்க, மூணாவது தடவை அப்படி மிரட்டி பார்ப்பாங்க. அது அது வந்து அந்த ஒரு அந்த காலகட்டம் இருந்த இயக்குநர்கள் வந்து அதை ஒரு அவங்க வந்து ஒரு ஸ்டைலாக வச்சிருந்தாங்க.
அதனாலதான் வளரும் நடிகரை எடுத்துக்கிறாரோ. பெரிய நடிகர் இப்ப ரஜினி, கமல், விஜய், அஜித்லாம் எத்த முடியாது, அடிக்க முடியாது.
இல்லை இல்லை இதில் நீங்கள் அதர்வாவை யூஸ் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சூர்யாவை யூஸ் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சேது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கடைசி வரைக்கும் மிகப்பெரிய பக்கபலமாக, நம்பிக்கையாக, ஆறுதலாக இருந்தவர் சிவகுமார். அந்த நன்றி கடனுக்காக ரெண்டாவது படம், அதுக்கு முன்னாடி சூர்யா நடிச்ச எந்த படம் போல சூர்யாவை ஒரு நடிகராகவே, ஆமாம், நந்தா பார்த்து தான் காக்கா காக்கா.
நந்தாக்கு அப்புறம் தானே காக்காக்க, நந்தாக்கு நந்தாக்கு அப்புறம் காக்காக்க அதே மாதிரி உடம்பு ஜிம்மு அது.
ஆமாம், அப்போ வந்து சூர்யா க சிவகுமார் அவர்களுக்கு வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு நன்றி கடன் செய்யணுங்கிறதுக்காக தான் இவரே தேடி போய் சூர்யாவை கொண்டு வர்றாரு. அதே மாதிரி முரளி தான் முதல் படத்தை, அகிலன் படத்தோடைய ஹீரோ. அதனால வந்து அந்த நன்றி கடனுக்காக அதர்வாவை பண்றாரு, இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. இது வந்து எப்படின்னா அவர் அவருக்குள்ளேயும் பல தன்மைகள் இருக்கு. வேலைன்னு வர்றப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை மறந்துடுது, அதை வந்து மறந்துட்டு சில நேரங்களில் தவறாக போகிற பட்சத்தை அது விமர்சனமாகுது. ஆனால் அந்த குச்சியை கொண்டு அடிக்கிறதெல்லாம் வந்து சினிமாவில் யூஸ் பண்ணக்கூடிய டம்மி தான்.
ஓ, அது பெருசா வலிக்காது.
அது என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒரு உள்ள ஒரு குச்சி இருக்கும், அதுக்கு மேலே தர்மாக்கூல் போட்டு சுற்றி இருப்பாங்க.
சரி சரி, அது வெளியே வெளியே தான் ரேப்பர் தான் அப்படி இருக்கும். ஆ
ஒரு குச்சி இருக்கும், அது மேலே வந்து தர்மாக்கூலை போட்டு சுற்றி டேப் போட்டிருப்பாங்க. போட்டு அதுக்கு மேலே பெயிண்டிங்லாம் அடிச்சிருப்பாங்க. பார்த்தா உருட்டு கட்ட மாதிரி இருக்கும். அதை கொண்டு போய் நீங்கள் அடிச்சிங்கன்னா அது வந்து ஸ்ப ஸ்பாஞ்சில் டச் பண்ண மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஷூட்டிங்காக யூஸ் பண்ணக்கூடிய டம்மி ஸ்டிக்கு தான் அது. அதை வச்சு அது ஒரு காட்சிக்கு நடிச்சு காமிப்பார். இந்த மாதிரி நீ வந்து அடிக்கணும், இந்த மாதிரி நான் அடிச்சு காமிப்பேன்னு அடிச்சு காமிப்பார். அதை யாரோ எடுத்து போட்டு இவர் வந்து குடும்பப்படுத்துறாரு, அடிக்கிறார்.
ஆமா, அந்த அதை நம்ம பார்க்கவே பத பதைக்குது. ஏன்னா நம்ம நம்ம அடிப்படையில சக மனிதர்களை
இல்லை, நம்ம அந்த அந்த காட்சியில் அவ்வளோ கொண்டு ஒரிஜினலாக கட்டை கொண்டு அடிச்ச ரத்தம் வந்துருக்கும் வராதா? ஏன் வரல?
அதுவும் ஹீரோயின்ஸ்லாம் ஒத்துக்குவாங்களா இந்த விளையாடி போயாயோ அப்படின்னு போயிடுவாங்க.
உன் கூட அடிச்சு மண்டங்கள் உடஞ்சிட்டு அப்படின்றாங்க. அது டம்மியாக இந்த சினிமாக்காக உருவாக்கப்படுற அந்த டம்மி ஸ்டிக்கு தான். அதுல வந்து அந்த ஒரு காட்சிக்கு இந்த மாதிரி நீ அடிக்கணும்னு நடிச்சு காமிப்பார். சில நடிகர்களுக்கு ஒரு நடிகர் ஒரு டேரக்டருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு. ஒரு ஒரு டேரக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுதான் காட்சி, இதில் நீங்கள் நடிகன்னு நடிக்க வைப்பாங்க. உட்காந்து பார்ப்பாங்க, இது இப்படி வேணாம், வேற மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படி ஒரு மூணு நாலு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அதில் எது தேவையோ வச்சுக்கிடுவாங்க. இது ஒரு டேரக்டருடைய ஸ்டைல். ஒரு டேரக்டர் சில என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொல்றதை மட்டும் பண்ணுங்க, அப்படின்னு. மணிரத்னம் மாதிரியான டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு உங்களுக்குன்னு ஒரு தனி சிக்னேச்சர் இருக்கும் இல்லையா, அதை வாங்குவாங்க. இது இந்த மாதிரி பேசுங்க, இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லிட்டா நீங்கள் உங்கள் மாடுலேஷனில் பேசுவீங்க. அது அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு நோட் பண்ணிடுவாங்க. ஒரு மூணு நாலு ஷாட் எடுத்துக்கிட்டு எந்த ஷாட் தேவையோ அதை பயன்படுத்திடுவாங்க. சில டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொல்கிறத அப்படியே பண்ணுங்கன்னு அவங்க நடிச்சு காப்பாங்க. இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க. பாரதிராஜா சார் பார்த்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த வாலி இறக்கிறதா செஞ்சு காமிப்பார். இப்படிதான் வாலி இறைக்கணும், கிணத்துல இப்படி இப்படிலாம் பார்க்கணும், வெக்கப்படுறதா இப்படிதான் பார்க்கணும்னா
இது இது அவர் ஒரு நல்ல ஒரு பெண் பாவத்தோடயே பண்ணுவார்.
அவர் பண்ற மாதிரியே இருக்கும். அவர் படங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய இது நிறையா இருக்கும். அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில டேரக்டர், ஒவ்வொரு டேரக்டரும் வந்து அவங்களுடைய ஸ்டைல் மாறும். ஒரு சில டேரக்டர் அவங்க சொல்லி கொடுத்து அதை அப்படியே வேணும்னு நினைப்பாங்க. ஒரு சில டேரக்டர் அவங்கள்ட்ட இருக்கிறத வாங்கணும்னு பார்ப்பாங்க.
அவருடைய ஸ்டைல் அது வரட்டும். அதுவும் பாரதிராஜால அந்த கல்லுக்குள் ஈரம் படம் எடுத்தார்ல, அதை அவர் டைரக்ட் பண்றதை அவரே செஞ்சு காமிப்பாரு. அந்த சிறு பொன் அதுல வந்து அவர் அதை செய்யறது வந்து அப்படியே வரும்.
இல்லை, எல்லா படமுமே நீங்கள் அவர் அவர் அவருடைய ரிசம்பிள் நிறையா இருக்கும். ஹீரோயினா இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், அவர் மாதிரி நடப்பாங்க, அவர் மாதிரியே பேசுவாங்க, அப்படி அவர் மாதிரியே இருக்கும். அது வந்து ஒரு சில டேரக்டருடைய ஸ்டைல். ஒரு சில டேரக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்கள நடிக்க விட்டுட்டு அவங்கள்ட்ட பெஸ்ட் என்னமோ அதை எடுத்துக்குவாங்க. என்ன பெஸ்ட்டாக அவங்கள்ட்ட இருக்கோ, பெஸ்ட் ரியாக்ஷன் என்ன இருக்கோ அதை எடுத்துக்குவாங்க. அப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு பாலா போன்றவர்கள் தான் நினைச்சது அப்படியே வரணும். நான் என்ன எழுதியிருக்கணும், நான் இந்த இடத்துல அடிச்சா அவன் கதறான் அப்படின்னு எழுதியிருந்தா அது வரணும். ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிடுவாங்க. இந்த காட்சியில வந்து வந்து ஓங்கி வந்து உருட்டுக்கட்டையால அடிக்கிறான், அவன் துடிக்கிறான் அப்படின்னு எழுதிடுவாங்க ஃபீல் பண்ணி. அது வந்து வந்து உங்களுக்கு நிஜத்துல அந்த ஸ்கிரீன்ல கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி இறங்கிப்பாரு.
ஏன்னா அந்த வரலட்சுமி சொன்னாங்க, அந்த ஆர்கே சுரேஷ் எத்துறப்ப ஒருவேளை அவர் எத்த தெரியாம எத்திட்டாரு நினைக்கிறேன்.
இல்லை, அது சில நேரங்களில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபைட் சீன்ஸில் நடக்கக்கூடிய விஷயம் தான்.
ஆர்கே சுரேஷ்
அது எந்த டேரக்டர் இருந்தாலும் சரி, ஒரு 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 வேகத்தில் ஏதாவது பற்றும். அது வந்து திட்டமிட்டேலாம் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஆக்சிடென்டலாக நடக்கக்கூடிய விஷயம் தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து இவர் கொஞ்சம் பக்குவப்பட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இந்த குச்சியை வச்சு அடிக்கிறதெல்லாம் வந்து இந்த காட்சிக்கு தேவைப்படக்கூடிய கா விஷயத்தினால பண்ணி காமிச்சிருப்பாரு. அந்த விமர்சனங்கள்லாம் அவர் மேலே கண்டிப்பாக இருக்காது, இல்லாமல் கிடையாது.
ம் கொஞ்சம் அடிக்கிறாரு, கொஞ்சம் முரட்டுத்தனமா பண்றாரு.
ஆமாம், அவருடைய ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு, போனால் புளிஞ்சு எடுத்துருவாரு, அவர் அவருக்கு அவர் நினைச்சது வர்ற வரைக்கும் விட மாட்டார் அப்படிங்கிறது அதுவும் ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு.
ஏன்னா அது தொடர்ச்சியா ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, இவர் படத்துக்கு மட்டும் அந்த இது வருது, ஒரு மாதிரி பாலா கொஞ்சம் முரட்டுத்தனமா ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்னு. இன்னொரு புறம் அஜித் பெரிய நடிகர்களுடன் சேரலைங்கிறோம். அஜித்தோட நான் கடவுள் படம் அஜித்துக்கு தான் ஃபிக்ஸ் ஆனது, ஆழ்வார் படத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஃபிக்ஸ் ஆனது. ஏதோ பணம் கொடுத்து நடிக்கலைங்கிறாரு, இல்லை அஜித்தே ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணிட்டாரு, மதுரை ஹோட்டலில் வச்சு ஏதோ மோசமாக பிஹேவ் பண்ணிட்டாரு, ஆசிட் அடிக்கவா கேட்டாருங்கிற மாதிரிலாம் நிறைய தகவல் சொல்கிறாங்களே, அது உண்மையா?
இல்லை, அது என்னன்னா, ஒரு கம்பெனிக்கு அஜித் ஹீரோ, அந்த கம்பெனி அஜித் ஆல்ரெடி படம் பண்ண கம்பெனி, அமர்க்களம்லாம் பண்ண கம்பெனி, அஜித்துக்கு ரொம்ப நெருக்கமான கம்பெனி. அப்போ இந்த படத்தை வந்து அஜித் நடிக்க பாலா டைரக்ட் பண்ண ஒரு படம் பண்ணுறாங்க. இந்த லைனப்பில் பண்ணுறாங்க. அது சில காரணங்களால் அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டு படம் ஆரம்பிக்க முடியாமல் போய் நின்று போச்சு. அதுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கும் ப்ரொடியூசருக்கும் இவருக்கும் நடந்த பிரச்சனை. அப்போ மதுரையில் கிடையாது, சென்னையில் ஒரு ஹோட்டலில் அந்த சம்மந்தமான பஞ்சாயத்து நடக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு சின்ன க ஒரு ஒரு மோதல் ஏற்படுது. நீங்கள் ஆக்சிடென்ட் அடிச்சவா அப்படின்னு இவர் கேட்டார், அவர் உடனே துப்பாக்கி தூக்கி காமிச்சாருங்கிற ஒரு கதை போயிட்டு இருக்கு. உட்காந்து படம் ட்ரா பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறப்ப அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு காரசாரமான ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. இதுதான் உண்மை. பாம்க்ரோன்னு நினைக்கிறேன், பாம்க்ரோலையோ பாம்க்ரோ தான் நினைக்கிறேன்.
சென்னை பாம்புரோவா?
ஆமாம், சென்னையில் நடந்தது தான், மதுரை கிடையாது. அப்போ ஆ நான் கடவுள் தான்.
படம் நான் கடவுள் தான்.
அந்த ப்ரொடியூசர், டைரக்டரு, ஹீரோ மூணு பேருக்கும் உட்காந்து பேசுகிறப்ப வாக்குவாதங்கள்.
எது என்ன எது தொடர்பா?
இந்த படம் டிராப் ஆக போகுது, படம் வந்து பல காரணங்களால் டிராப் ஆக போகுது, அப்போ கொடுத்த அட்வான்ஸை திருப்பி வாங்குறது அப்படி இப்படிங்கிற ஒரு வாக்குவாதத்தில் அவங்க வந்து ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்படுது.
சரி, ஓகே,
அங்கே நடந்த சம்பவம் தான். உடனே இவங்க எல்லாம் வெளியே வந்து துப்பாக்கியை தூக்கி காமிச்சாரு, ஒரு ஆசிட்டை தூக்கி வீசிடுவோன்னு சொன்னாருங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு படம் டிராப் ஆயிடுச்சு. இதுதான் நடந்த சம்பவம். ஆரம்பிக்கப்பட்டது அவங்க பல காரணங்களால சில ட்ராப் ட்ராப் ஆயிடுச்சு படம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். மதுரை அமெரிக்கன் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல உள்ள ஹோட்டலில் வச்சு மிரட்டினாரு, ஆட்களை வச்சு மிரட்டினாரு. கொஞ்சம் ஃபைனான்ஸ் பார்ட்டி, நான் ஒரு பேரை சொல்ல விரும்பல, ஒரு முக்கியமான.
இல்லை, அது அது தவறான விஷயம். அது நடந்த சம்பவம் சென்னையில் தான்.
அப்படியா? சரி சரி.
பாலா வந்து அப்போ நார்த்து கேட்டுன்னு
அந்த ஃபைனான்சியர் இன்னும் படத்தில் நல்லா எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
இப்போ நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் ஃபைனான்சியர் தான்.
ஃபைனான்சியர்.
அதாவது வந்து இப்போ வந்து நார்த்து கேட்டுன்னு ஹோட்டல் இருக்கும் அமெரிக்கா அமெரிக்கன் காலேஜ் மாதிரி. பாலா அங்கே போனால் அங்கே தான் தங்குவார்.
ஆமாம். ஆ ஆ.
இப்போ போய் தங்க இப்போ அங்கே தங்குறதில்ல. இப்போ அந்த ஹோட்டல் எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த காலகட்டங்களில் அங்கே ரெகுலராக படப்பிடிப்பு தளத்துக்கு அங்கே தான் போவார். நந்தா படத்தில் வந்து அமெரிக்கன் காலேஜை பயன்படுத்தியிருப்பாங்க. அமெரிக்கன் காலேஜ் நிறையா காட்சிகள்லாம் இருக்கும். அதனால அந்த சம்பவம் வந்து சென்னையில் நடந்தது, மதுரையில் நடந்ததாக சொல்கிறாங்க. மதுரையில் நடந்தது கிடையாது, சென்னையில் நடந்தது. அப்போ அஜித்தை இங்கே வர வச்சு இந்த பிரச்சனை பஞ்சாயத்து பேச்சுவார்த்தை நடக்கிறப்ப கோவப்படும்ல, அந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம் தான்.
அதுக்கப்புறம் விக்ரம் இப்ப சமீபத்தில் கொடுத்த நேர்காணலில் கூட விக்ரமை பத்தி ஏதாவது பேசுங்கிறப்ப எல்லா சூர்யா பத்தி பேசும்போது சூர்யா மாதிரி ஒரு நண்பன் நல்லவனை நான் பார்க்கல, அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எல்லா நடிகரை பத்தியும் இப்போ ஆர்யா ஆர்யா மாதிரி ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு நடிகர் யாரும் கிடையாது, என்னமா வருத்திக்குவான், அற்புதமான நடிகர்னாரு. விக்ரம்ங்கிற பேரை கேட்டவொடனே இப்படியே உட்காந்துட்டு, நீங்க கேட்டு இவ்வளவு நேரம் ஆச்சுன்னா பதில் சொல்லல, புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டாரு.
இல்லை, விக்ரம் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு, மிகப்பெரிய ஒரு தவறு ஒன்று பண்ணிட்டார். என்னன்னா, தன்னுடைய பையனை ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு தெலுங்கு படம், சூப்பர் ஹிட் தெலுங்கு படத்தை வாங்கிட்டு வந்து ரீமேக் பண்ணுறாங்க. பாலாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஓன் கிரியேட்டர், ரீமேக் படமே பண்ணது கிடையாது. என் பையனை நீங்கள் வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு படத்தை வந்து பாலாவை வச்சு ஆரம்பிக்கிறார். படம் முழுவதுமாக முடிஞ்சிச்சு. முடிஞ்ச பிறகு படம் பார்த்த பிறகு அவருக்குள்ளே ஏதோ தோணி அந்த படத்தை அப்படியே தூக்கி வச்சுட்டு வேற ஒரு டேரக்டரை வச்சு அந்த படத்தில் டேரக்ட் பண்ணார். அது எவ்வளோ பெரிய தப்பு. ஒன்று, நீங்கள் படம் பாதியில் போயிட்டு இருக்கப்ப படத்தை ட்ரா பண்ணியிருக்கணும், பிடிக்கலன்னா. இல்லையா அவரை வச்சு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கணும்.
உங்களுக்கு வாழ்வு கொடுத்த ஒரு ஹீரோவுக்கு வந்து நீங்கள் செய்கிற ஒரு அவர் அவருடைய நேரடியாக ஒரு தொழில் மீது அவர் வந்து கல்லெறிகிற மாதிரி இல்லை.
எதனால பாலாவை வச்சு எடுத்ததை திருப்பி இன்னொரு இயக்குனர் வச்சு எடுக்கக்கூடிய தேவை ஏதோ நடந்திருக்கணும்ல.
இல்லை இல்லை அவருக்கு அந்த படம் பிடிக்கும். ஆனால் இன்னொரு இன்னொரு டைரக்டரை வச்சு எடுத்த படமும் ஓடலையே.
ஆமா, அதுவும் அது படம் ரொம்ப, ஆனா அந்த கதையே ஒரு அருவருப்பான கதை.
இல்லை, முதல்ல அந்த படத்தை இவர் ஒத்துக்கிற மாட்டேனார். ரீமேக் படம் வேணாம், இந்த மாதிரி படங்கள் வேணாம் அப்படின்னு இல்லை, சென்டிமெண்ட்டாக என் பையன் பையனை பையனை வச்சு எடுக்கணும்.
என்னை எடுத்தீங்க, என் பையனை நீங்க எடுங்க.
அவரும் வேற வழி இல்லாமல் அந்த படத்தை எடுத்துட்டார். எடுத்துல நீங்க இருக்கிறது தானே அவர் ரீமேக் படத்தில் இவர் இருந்தால் போய் இருந்து என்ன பண்ண போறாரு? அது படம் ரீமேக் படம் தான். ஆனால் இவருக்குள்ள ஏற்பட்ட சில பிரச்சனைகளால படத்தை அப்படியே படம் முடிஞ்ச படம் முழு படத்தையும் தூக்கி வச்சுட்டு இன்னொரு டேரக்டர் வச்சு திருப்பி ஆரம்பிச்சா அந்த படமும் போல. அப்படிங்கும்போது ஒரு ஒரு டேரக்டரு ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் ஒர்க் பண்ண ஒரு படத்தை தூக்கி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அவர் அவருடைய எவ்வளோ பெரிய ஒரு
அவருடைய தொழில் மீதான நடத்தப்பட்ட தாக்குதல் நினைக்கிறேன்.
ஆமாம் தனிப்பட்ட முறையில் வாக்குவாதமாகி ஒரு சண்டை கிட்ட போட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை. தான் தொழில் மேலேயே
இவ இவருக்கு பிடிக்கல அந்த படம் விக்ரமுக்கு.
விக்ரம் பிடிக்கல தூக்கி வச்சுட்டாரு. அப்படிங்கும்போது தனிப்பட்ட முறையில் அது ஒரு பெரிய ஒரு வருத்தம் தானே, ஒரு பெரிய இழப்பு தானே. அந்த வருத்தம் பாலாவுக்கு இருக்கு. அப்போ அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, சில துரோகங்களை சில வழிகளை வந்து வாழ்க்கையில சார் வரைக்கும் மறக்க முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பர்சனல் லைஃப்லேயும் நடந்தது, சில விஷயங்களும் நடந்தது. அதைத்தான் இதில் சொல்லியிருப்பார், விக்ரம் பற்றி பேச வேணாம் அப்படின்னு.
சொல்ல விரும்பல, நாகரிகமா கடந்து போறாரு.
நாகரீகமாக அதை வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாகரீகமாக நடந்துக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். மற்ற ஆட்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, என்னால் உருவாக்கப்பட்டவன் அவன், நான் சேது படத்துக்கு முன்னாடி அவன் லைஃப் எப்படி இருந்துச்சு தெரியுமா, நான் நான் உருவாக்கின பையன், பட் எனக்கு இப்படி பண்ணாங்கிற எல்லாத்தையும் வந்து தன்னுடைய
ஆமா, சேதுக்கு முன்னாடி அவர் என்ன மீராவா? அதுக்கு முன்னாடி மீரா தான் நினைவுக்கு வருது.
நிறைய படங்கள் பண்ணார். மின்சார கனவுல அவர் தான் வந்து பிரபுதாவுக்கு டப்பிங் கொடுத்தாரு. காதல் தேச படத்துக்கு அவர் தான் அப்பாஸ்க்கு அவர் தான் டப்பிங் கொடுத்தாரு.
அஜித்துக்கு ஏதோ டப்பிங்,
உல்லாசம் படத்துக்கு அஜித்துக்கு அவர் தான் டப்பிங் கொடுத்தாரு. உல்லாசம் படத்தில் வேற ஒரு படம், உல்லாசம் படத்தில் அவர் நடிச்சார்.
அஜித் அதில் நடிச்சிருந்தாரு நடிச்சிருந்தாரு
நிறைய படங்களுக்கு வந்து டப்பிங் கொடுத்தாரு. விளம்பர படங்கள்ல சோலாட்டின்னு ஒரு விளம்பரம் பண்ணாரு,
அந்த ஜேடி ஜெரி இதெல்லாம் அவர் தான் நடிகர்.
விளம்பரம் பண்ணிட்டு இருந்தார், நிறைய பண்ணிட்டு இருந்தார். ஆனால் ஸ்ரீதரை வச்சு ஸ்ரீதர் இவரை வச்சு படம் பண்ணாரு, தந்து விட்டேன் என்னை, பி சி ஸ்ரீராம், பெரிய பெரிய ஆட்களோட பண்ணி சைன் ஆகவே முடியல, தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு ஒரு பத்து வருஷமா. அப்பதான் வந்து பாலா,
சேது மிகப்பெரிய வெற்றி. விக்ரம் இவ்வளவு பெரிய நடிகரா, அபாரமான நடிப்பு திறன் இருக்கு பாரு.
ஆமா, அதை வந்து வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது வந்து பாலா தான்.
அதுக்கப்புறம் தில்லு தூளு வேற எங்கேயோ போயிட்டாரு.
அதுக்கு பிறகு போயிட்டார். ஆனா அந்த பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்தது பாலா தான், அதை வந்து மறக்கக்கூடாது. அது தன் சார்ந்த தொழில் மீதே ஒரு குற்றச்சாட்டுங்கிற மாதிரி இருக்குல்ல. நான் எடுத்த படத்தை நீ தூக்கி வச்சுட்டு இன்னொருத்தர் வச்சு பண்றீங்கன்னா அவரை ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி இல்லை. அது அது அவரால் மறக்க முடியாத ஒரு வழி வேதனையா போச்சு.
அது மட்டும் ஏதோ பாலா மாமான்னு ஏதோ ட்ரெண்ட் ஆக்குறாங்கன்னு ஏதோ பண்ணியிருந்தாங்களே, அது என்ன?
அது அவருக்கே தெரியல, பூமர் மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னு கேட்கறாரு. அது அவருக்கே தெரியல, அது பெருசா ஒன்றும் வைரல் கிடையாது.
பாலா அப்படிங்கிற ஒரு இயக்குனரை அவருடைய தனிப்பட்ட கேரக்டர்ல இருந்து, அவர் பயின்று வந்த பயிற்சி பா பாசறையில இருந்து, இன்று இருக்கக்கூடிய சூழலில் அவர் எப்படி தன்னை அப்டேட் பண்ணிக்கிறாரு, எப்படி கொண்டு போறாரு, எப்படியா இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவருடைய பாணியில் அவர் எடுக்கிறது, ஒரு விஷயத்தை அவர் பார்க்கின்ற கோணம் வேற போன்ற பல்வேறு விஷயங்கள்ல முழுமையாக ஒரு திரை ரசிகராகவும் சினிமா பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப நுட்பமாக பாலாவை பற்றிய ஒரு ஆய்வினை நம்ம பார்வையாளர்களுக்காக நீங்கள் தந்திருக்கீங்க. மிக்க நன்றி.